டெக் சேவையின் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய பதிவானது சிறு குறு விவசாய சான்றிதழ் எப்படி வாங்கணும், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படின்றத பற்றி முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு என்ன டாக்குமெண்ட் தேவைன்னா புகைப்படம், சிட்டா, அடங்கல், அவங்களுடைய சுய உறுதிமொழி. ஸோ இது நாலு இருந்தால் போதுமானது. வாங்க எப்படி பதியலான்ட்டு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ TNEGA வெப்சைட் போயிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்ட பிறகு சர்வீஸில் போயிட்டு ரெவின்யூ டிபார்ட்மெண்ட் அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ ரெவின்யூ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணதும் ஒரு பத்து சர்டிஃபிகேட் அந்த இதுதான் நமக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ அதை வந்து ஒரு ஐம்பதோ இருபத்தஞ்சோ வர மாதிரி கொடுத்துக்கிட்டா அந்த லிஸ்ட்டில் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்துடும். ஸோ நம்ம இப்போ வந்து small and marginal farmer சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே நமக்கு வந்து அடுத்த பேஜில் CAN number detail கேட்கும். ஸோ ப்ரொஸ் ப்ரொசீட் கொடுத்துட்டு CAN number detail நம்மக்கிட்ட என்ன இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம CAN number register பண்ணியிருக்கோம் அவங்களோட ஆதார் நம்பர் போட்டு. ஸோ ஆதார் போட்டு நம்ம சர்ச் கொடுக்கும்போது CAN number வந்துடுது. ஸோ அதை நம்ம செலக்ட் பண்ணி பக்கத்தில் ப்ரொசீட் கொடுத்த உடனே அதனுடைய அப்ளை பேஜுக்கு போயிடும். ஸோ CAN நம்பரில் இருக்கக்கூடிய டீட்டெயில் எல்லாமே மோஸ்ட் அந்த அட்ரஸ் டீட்டெயில், அவங்களுடைய செல்ஃப் டீட்டெயில் எல்லாமே இதில் வந்துடும். ஸோ நம்ம லேண்ட் டீட்டெயில் மட்டும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லேண்ட் டீட்டெயிலில் என்ன வகையான, எந்த மாவட்டம், அதாவது அந்த லேண்டில் இருக்கிறது நமக்கு அந்த சிட்டா அடங்கல்லாம் கையில் இருக்கும். ஸோ அந்த லேண்டானது எங்கெங்கே இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த தாலுக்கா, எந்த வில்லேஜுன்றதை நம்ம தெளிவாக போட்டுக்கணும். ஸோ ஒன்றுக்கு ரெண்டு டைம் நீங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சர்வே நம்பர் என்னது, இரநூத்தி அறுபத்தி ஏழு பை அந்த ஃபோர் எஃப் ஒன் அதை வந்து பை போட்டு பக்கத்துலேயே போட்டுக்குங்க. ஸோ சில பேர் வந்து சர்வே நம்பரை ஸோ வெறும்னா ஒன்றா ஒன்றுன்னா ஒன்று அப்படின்ற மாதிரி போடுவாங்க. ஸோ அது மாதிரி போடாத சர்வே நம்பரை முழுசாக போட்டுக்கோங்க. பக்கத்தில் பட்டா நம்பர், சிட்டாவில் இருக்கக்கூடிய அந்த பட்டா நம்பரானதை தெளிவாக போட்டுக்கோங்க. ஸோ போட்ட உடனே லேண்ட் ஏரியா எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு ஹெக்டேரில் நம்ம மென்ஷன் பண்ணணும். ஸோ இதில் எப்படி ஏக்கரில் இருக்குது, ஹெக்டேரில் எப்படி மென்ஷன் பண்ணுறது அப்படின்ட்டு உங்களுக்கு டவுட் வரலாம். ஸோ இருக்கக்கூடிய அந்த அளவை ரெண்டு பை நாற்பத்தேழு அதை வந்து பெருக்கிக்கிங்க. ஸோ அது என்ன ரெண்டு பை நாற்பத்தேழு அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு ஹெக்டேருன்றது ரெண்டு புள்ளி நாற்பத்தேழு ஏக்கர். ஸோ அதனால் நம்ம அப்படி கொடுத்துக்கிறோம். ஸோ பக்கத்துலேயே ஹெக்டேர்லேருந்து ஏக்கரில் அதுவாக கன்வெர்ட் ஆகிடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்தது வந்து அந்த வேல்யூ, அந்த ஷேர் பர்சன்டேஜ் இதெல்லாம் தெளிவாக கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்த உடனே அடுத்தது ஃபோட்டோ பே நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் அப்படின்றத பேஜுக்குள்ளே போயிடும். ஸோ நம்ம ஃபோட்டோ, சிட்டா, அந்த செல்ஃப் டிக்ரி டிக்ளரேஷன், அதாவது சுய உறுதிமொழி, அந்த பிரிண்ட், அது அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறோம்ல அந்த டாக்குமெண்ட் லிஸ்ட்டுக்கு கீழேயே இருக்கும். அதை பிரிண்ட் எடுத்து நம்ம சிக்னேச்சர் பண்ணி அது உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே கொடுத்துக்கிற லிஸ்ட்டுக்கு கீழே செல்ஃப் டிக்ளரேஷன் இருக்குல்ல, அதை பிரிண்ட் எடுத்து கஸ்டமரை வந்து சைன் பண்ண சொல்லி நம்ம இது உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது அடங்கல். அடங்கல் வந்து இது வந்து சிறு விவசாயி பதிவுக்காக அப்படின்ட்டு மணியகர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கிட்டு வந்து தான் நம்ம இதில் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சிட்டாவில் இருக்கக்கூடிய அந்த சர்வே நம்பர் எல்லாமே அடங்கலில் மணியகர் வந்து ஏற்றி தந்துடுவார். விஏஓ அதில் எழுதி இந்த நம்பருக்கு இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்ட்டு எழுதி தந்துடுவார். ஸோ அடுத்தது வந்து பேமெண்ட் ப்ராசஸ் தான். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான டவுட்டுகளை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.